முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் அமெரிக்கா சென்றுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதலீட்டாளர்களுக்கு சிறப்பு பரிசு தொகுப்பை வழங்கியது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அப்படி அந்த பரிசு தொகுப்பில் என்ன உள்ளது என்பதை பார்ப்பதற்குள், தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து startup tamilnadu என்ற திட்டத்தின் கீழ் தொழில் ஊக்குவிக்கவும், தொழில் மேம்படவும், புதிய தொழில் அறிமுகம் செய்யவும், வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கவும் உருவாக்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் கூறுகையில், மரபை நவீனத்துடன் இணைப்பதன் வழியாக நமது திறன்மிகு கைவினை கலைஞர்களுக்கு உலகளாவிய இயங்குதளத்தையும் வாய்ப்புகளையும் வழங்கி நமது பண்பாட்டு மரபு பாதுகாக்கப்படுவதையும் வளர்ச்சி பெறுவதையும் தடம் உறுதி செய்யும். நமது பண்பாட்டு பெருமையை கொண்டாடுவோம், முன்னேற்றுவோம் என குறிப்பிட்டுள்ளார். அப்படி தடம் பெட்டகத்தில் என்ன உள்ளது? பெட்டகத்தில் தடம் தமிழ்நாட்டின் பொக்கிஷங்கள் என்று வாசகம் இடம்பெற்றுள்ளது. பவானியின் ஜம்முக்காலம் நெசவாளர்கள் முதல் கள்ளக்குறிச்சியின் டெரகோட்டா கைவினை கலைஞர்கள் மற்றும் நீலகிரியின் தோடா எம்ப்ராய்டரி கலைஞர்கள் வரை சிறு சிறு சமூகங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய அடையாளத்தை இன்றும் உயிர்ப்புடன் வைத்துள்ளனர். அதை சந்தைப்படுத்தும் ஒரு முயற்சி தடம். தடம் பெட்டகத்தினுள் இருக்கும் பொருள்கள்: திருநெல்வேலியில் உருவாகும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழைநார் கூடை, விழுப்புரத்தைச் சேர்ந்த டெரகோட்டா சிற்பங்கள், நீலகிரியிலிருந்து தோடா எம்ப்ராய்டரி ஷால், பவானியிலிருந்து பவானி ஜமுக்காளம், புலிகாட்டிலிருந்து பனை ஓலை ஸ்டாண்ட், கும்பகோணத்திலிருந்து பித்தளை விளக்கு. இந்த முயற்சியை நாமும் வரவேற்போம். நாமும் தடம் பரிசு பொருள்களை பயன்படுத்துவோம்.